எதுக்கு வந்து சீமான்கிட்டேருந்து மூவாயிரம் பேர் வந்து சேர்ந்தார்கள் அப்படின்னு நம்ம சிஎம் சொல்கிறார். சரி, அவருக்கு வேறு வேலையே இல்லையா? சிஎம் தானே அவர், தமிழ்நாட்டோட சிஎம் தானே.
ம்
ஒரு சிஎம் அவர் முன்னிலையில் சேர்ந்தாங்க, முந்நூறு பேர் அங்கே போய் சேர்ந்தாங்க, ஒரு நூறு பேர் இங்கே போய் சேர்ந்தாங்க. அப்போ எவனுமே கட்சி வந்து தொண்டர்கள் இல்லாமல் தான் கட்சி நடத்துகிறீங்களா? எல்லாமே பெய்டு தொண்டர்கள் தான் உங்களுக்கு. அப்போ உண்மையான தொண்டர்கள் உங்கள்கிட்ட யாருமே இல்லை. எல்லா ஒன்றுமே இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரும்பாலான கட்சிகள் சீமான் கட்சியில் வந்து சேர்ந்தாங்க, சீமான் கட்சியிலேருந்து இவ்வளோ பேர் வந்தாங்க, இவ்வளோ பேர் வந்தாங்க, உங்களுக்கு வெக்கமாக இல்லை? அப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து க தொண்டர்களே இல்லாமல் கட்சி நடத்துனீங்களா? எவ்வளோ கேவலம் இது சார். இன்றைக்கி ஏன் நீங்கள் ஏன் எல்லாருமே சீமானை குறி வைக்கிறீங்க? சீமானை குறி வச்சிங்கன்னா அது உங்களுக்கு தான் அழிவு. இப்போ அப்படியே நீங்கள் சொல்கிற மாதிரியே உண்மையிலே சீமானின் தொண்டர்கள் வச்சுங்க, அட ஒரு ஒரு மூவாயிரம் பேர் நீங்களே, அதில் ஒரு முப்பது பேர் சீமான் தொண்டர்கள்னு வச்சிங்களேன். இந்த முப்பது பேர் உங்கள் கூட்டத்தில் புகுந்தான்னு வச்சுங்க, மிகப்பெரிய கலக்கத்தை கலகத்தை இது உண்டாக்கிடும். நீங்கள் ஒரு கூட்டம் போடுறீங்க, ஒரு ஐம்பது பேர், அதில் ஒருத்தன் உட்காந்துக்கிறான்னு வச்சுங்க, அந்த ஐம்பது பேர் ஒருத்தன் கேள்வி கேட்ட மாட்டான், ஐயோ என்ன இந்த ஆள் இப்படிலாம் பேசினுக்கிறான், அப்புறம் நம்ம ஊரில் இப்படி நடக்குது, என்ன அது நல்ல கட்சின்னு வந்து சேர்ந்தோம், இந்த மாதிரி பேசிக்கிறாங்களே அப்படின்னு சொன்னான்னா அந்த ஐம்பது பேரில் ஒரு முப்பது பேர் கன்வின்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இருக்கு.
சீமான் கட்சியிலேருந்து நீங்கள் உண்மையிலே ஆளை எடுத்தீங்கன்னா உங்கள் தலையில் நீங்களே மண்ணை போட்டுக்கிறீங்க, நீங்களே உங்களுக்கு ஆப்ப சொருவி நீங்களே வச்சுக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். சீமான் வந்து வந்து பிரபாகரனை பார்த்தாரா பார்க்கலையா, நான் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டேன், நான் ஆமக்கரெல்லாம் சொல்ல மாட்டேன்லாம் இவர் சொன்னார்ல, அதுக்கு நம்ம போகப்பட்டவங்கள விஷயம் வச்சோம். சரி, நீ வந்து பிரபாகரனை போய் சீமான் பார்த்தது இல்லைன்னு கூட வச்சுப்போம். ஆனால் சீமான் பிரபாகரனையும் பார்க்கல, ராஜபக்ஷையும் பார்க்கல. ஆனால் நீ பிரபாகரனையும் பார்த்த, ராஜபக்ஷையும் பார்த்தியா, இது எப்படி?
ராஜபக்சே பார்த்தாரு.
அப்போது அந்த சாப்பாட்டில் என்ன இருந்தது, உப்பு இருந்ததா இல்லையான்னு ஒரு கேள்வி. அதால் இது ஒரு கேவலமான பாலிடிக்ஸ் சார். இவங்களுக்கு வந்துங்க
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் கட்சி நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், பிரபாகரன் அவர்களே வந்து சொன்னாலும் நான் பெரியாரை ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஒரு கருத்தை வந்து பகிரங்கமாக தெரிவிச்சிருக்காரு. இவ்வளோ நாள் கருத்து மாறுபாடோ சீமான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சாங்களா, இது வந்து ஒரு பதிலடியாக தந்திருக்காரு. இந்த நிலைப்பாடு சீமான் அவர்களுக்கு எந்த அளவுக்கு சார் களத்தில் சாதகமாக அமையுது?
சார், எழுபத்தி மூணில் செத்து போன பெரியாரை வந்து பிரபாகரன் இவர் தான் ஐடியா கொடுத்தாருன்றானோ. நேற்று ஒரு பதிவு பார்த்தா யாசர் அராஃபாத், பாலஸ்தீன விடுதலை இயக்க தலைவர், அவருக்கே பெரியார் தான் ஐடியா கொடுத்தாரு.
அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் சார் இது. இப்போ இன்றைக்கி திராவிடம் அயோத்திதாச பண்டிதர் தான் அந்த வார்த்தையை அறிமுகப்படுத்தினார், அவர் தான் முதல்ல கொண்டு வந்தார் அப்படின்னு இன்றைக்கி சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன்ப்பா, உங்களுக்கு வந்து திராவிடத்தை அயோத்திதாசர் தான் அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர்னா நீங்கள் அவரெல்லப்பா தூக்கி பிடிச்சிருக்கணும், பிதாமகன் அவர் தானே, ஏன்பா நீங்கள் வந்து பெரியார் தூக்கி பிடிக்கிறீங்க? அப்போ பெரியார் வந்து பலிஜா நாயுடுன்றதுக்காக அயோத்திதாசர் பறையன்றதுக்காக விட்டிங்களான்னு நாங்கள் ஒரு கேள்வி கேட்டோம். இவங்க அதை எப்படி கேட்டாங்கன்னா, அயோத்தி இப்போ திராவிடம் என்ற பெயரில் பெரியாரை விமர்சிக்கிறவர்கள், கலைஞரை விமர்சிக்கிறவர்கள் அயோத்திதாசரை விமர்சிப்பார்களாம், ஏன் மற்றவங்களாம் விமர்சிச்சிட்டா அவங்களாம் வேற ஆள், அயோத்திதாசர் வந்து பறையர் அப்படின்றதுக்காக வந்து இவங்க விமர்சனம் பண்ணுறாங்கன்னு ஒரு பிரச்சனையை கலப்பி விடலாம் அப்படின்னு பேசுனாங்க. நான் சொன்னேன், ஆமாம் அயோத்திதாசர் சொன்னால் நாங்கள் என்ன ஏற்றுக்கணுமா அப்படின்னு நான் சொல்கிறேன்ல. இப்போ பேச ஒரு தடவை திருமாவளவன் அவர்கள் பேசினார், அம்பேத்கர் என்பவர் வந்து தங்க ஊசி என்பதால் கண்ணில் குத்தி கொள்ள முடியாது, ஐயோ அம்பேத்கரை விட நான் தாண்டி சிந்திக்கக்கூடாதா அப்படின்னு திருமாவளவன் பேசினார்.
ம்
அப்போது அம்பேத்கரை வந்து திருமாவளவன் அவமதி விட்டு அவமதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
அதால் அதே மாதிரி தான் இன்றைக்கி பிரபாகரனே அவர் திராவிடன்ற வார்த்தையை அவர் சொல்லவே இல்லை. அவர் சொல்லியிருந்தாலும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது சார். அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அவர் பார்த்த பார்வையில் அவர் அதை சொல்லவே இல்லை. யாராக இருந்தாலும் அயோத்திதாசர் பார்த்த பார்வையில் அவர் கால்டுவெல் என்பவரின் புத்தகத்தை வைத்து அவர் வந்து குறிப்புகளை பார்த்து அவர் பேசியிருக்கிறார். நாளடைவில் அவர் வந்து அதை மாற்றிக்கினார். இப்போ அயோத்திதாசரே சொல்கிறாரு, தமிழை வந்து புத்தர் சிவன் பெயரில் தம் உருவாக்கிய மொழி தான் தமிழ் அப்படின்னு பேசுகிறாரு. எல்லாரும் சிவன் கோயிலுக்கு போவோமா, சிவனே சிவனே நீ தான் தமிழை உருவாக்கிறேன்னு.
இல்லை
அதால் ஒருத்தர் சொன்னார்ன்றதுக்காக நம்ம அதை அப்படியே எப்படி ஏற்றுக்க முடியும்? அவருக்கு சொல்லிய பட்சத்தில் கூட. ஆனால் பிரபாகரன் அவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை.
சொல்ல Okay sir. Sir some சமீப காலமாக வந்து நாம் தமிழர்லேருந்து வெளியேறினாலும் சரி, கட்சியிலே இல்லாதவர் வெளியேறினாலும் அவர் நாம் தமிழர் கட்சியினர் தான், பெரியாரை பற்றி இழிவாக பேசியதனால தான் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து நாங்கள் வெளியேறணும் அப்படிலாம் சொல்கிறதா செய்திகள் வந்து பரவிட்டு வந்தது. அதற்கு வந்து பதிலடி தரும் விதமாக வந்து சீமான் அவர்கள் இப்போ ஒரு சொல்லியிருக்காரு, பெரியாரை நீங்கள் ஆதரிக்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னா என் கட்சியில் இருக்க தம்பிகள் வெளியேறலாம் சொல்லிட்டு பதிலடியே கொடுத்தாரு. அவதூறுகள் பரப்பியவர்களுக்கு இது வந்து ஒரு பதிலடியாக அமையுமா?
நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, நீங்களாம் கட்சி நடத்துகிற உங்கள் கட்சியில் ஆளே இல்லையா? எதுக்கு வந்து சீமான்கிட்டேருந்து மூவாயிரம் பேர் வந்து சேர்ந்தார்கள் அப்படின்னு நம்ம சிஎம் சொல்கிறார். சரி, அவருக்கு வேறு வேலையே இல்லையா? சிஎம் தானே அவர், தமிழ்நாட்டோட சிஎம் தானே.
ம்
இந்த ஆர்எஸ் பாரதி போட்ட அல்ல கையெல்லாம் எங்கள் ஆமாம் திமுகவில் வந்து ஒரு ஐநூறு பேர் சேர்ந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு சிஎம் அவர் முன்னிலையில் சேர்ந்தாங்க, முந்நூறு பேர் அங்கே போய் சேர்ந்தாங்க, ஒரு நூறு பேர் இங்கே போய் சேர்ந்தாங்க. அப்போ எவனுமே கட்சி வந்து தொண்டர்கள் இல்லாமல் தான் கட்சி நடத்துகிறீங்களா?
எல்லாமே பெய்டு தொண்டர்கள் தான் உங்களுக்கு. அப்போ உண்மையான தொண்டர்கள் உங்கள்கிட்ட யாருமே இல்லை.
இல்லை, ஒன்றரை கோடி வாக்காளர்கள் வந்து நாங்கள் வைத்துள்ளோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ
ஆனால் மூவாயிரம் பேருக்கு அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக
அதைத்தான் சார் சொல்கிறேன் நான். அப்போ உங்களுக்கு தொண்டர்கள்னு யாருமே இல்லை. இப்போ நம்ம சொல்லுவோம்ல, ஏம்பா நாளைக்கு கொஞ்சம் அண்டை வெட்டணும், ஒரு மூணு பேரை வர சொல்லு அப்படின்றோம்ல. நாளைக்கு கொஞ்சம் வந்து களை எடுக்கணும், ஒரு பத்து லேடிஸை வர சொல்லு அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவோம்ல. அந்த மாதிரி தானே நீங்கள். நாளைக்கு வந்து நம்ம வந்து ஒரு மாநாடு நடத்தணும், ஒரு ஒரு பத்தாயிரம் பேருக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நாளைக்கு ஒரு பொதுக்கூட்டம் போடணும், போதும் ஒரு ஐநூறு பேர் போதும், அது என்னமோ பார்த்து சரி பண்ணுங்க. அப்படி தான் இவங்கெல்லாம் கட்சி நடத்துகிறாங்களா எப்படி இது? எல்லா ஒன்றுமே இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரும்பாலான கட்சிகள் சீமான் கட்சியில் வந்து சேர்ந்தாங்க, சீமான் கட்சியிலேருந்து இவ்வளோ பேர் வந்தாங்க, இவ்வளோ பேர் வந்தாங்க, உங்களுக்கு வெக்கமாக இல்லை? அப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து க தொண்டர்களே இல்லாமல் கட்சி நடத்துனீங்களா? எவ்வளோ கேவலம் இது. வந்து ஏன் வந்தீங்க? ஏதோ கூப்பிட்டாங்க வந்தோம். கூப்பிட்டாங்க வந்தீங்களா? எங்கே வந்துக்கிறீங்க? இந்த அண்ணா சமிதி காட்டுறேன்னாங்க, அதுக்காக வந்தோம். அதுக்கு எதுக்கு அண்ணா அறிவாலயத்தில் நிற்கிறீங்க? இல்லை யாரோ உள்ளே போய்க்கிறாரு எங்களை கூப்பிட்டு வந்தவர், வந்த பிறகு நாங்கள் அப்படியே அண்ணா சமாதிக்கு போயிடுவோம், எம்ஜிஆர் சமாதிக்கு போயிடுவோம். சரி, வெக்கமாக இல்லை சார் உங்களுக்கு? சார் இன்றைக்கி ஏன் நீங்கள் ஏன் எல்லாருமே சீமானை குறி வைக்கிறீங்க? சீமானை குறி வச்சிங்கன்னா அது உங்களுக்கு தான் அழிவு. இப்போ அப்படியே நீங்கள் சொல்கிற மாதிரியே உண்மையிலே சீமானின் தொண்டர்கள் வச்சுங்க, அட ஒரு ஒரு மூவாயிரம் பேர் நீங்களே, அதில் ஒரு முப்பது பேர் சீமான் தொண்டர்கள்னு வச்சுங்களேன். இந்த முப்பது பேர் உங்கள் கூட்டத்தில் புகுந்தான்னு வச்சுங்க, மிகப்பெரிய கலக்கத்தை கலகத்தை இது உண்டாக்கிடும். நீங்கள் ஒரு கூட்டம் போடுறீங்க, ஒரு ஐம்பது பேர், அதில் ஒருத்தன் உட்காந்துக்கிறான்னு வச்சுங்க, அந்த ஐம்பது பேர் ஒருத்தன் கேள்வி கேட்டுறோம்னா, ஐயோ என்ன இந்த ஆள் இப்படிலாம் பேசினுக்கிறான், அப்புறம் நம்ம ஊரில் இப்படி நடக்குது, என்ன அது நல்ல கட்சின்னு வந்து சேர்ந்தோம், இந்த மாதிரி பேசிக்கிறாங்களே அப்படின்னு சொன்னான்னா அந்த ஐம்பது பேரில் ஒரு முப்பது பேர் கன்வின்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை சீமான் கட்சியிலேருந்து நீங்கள் உண்மையிலே ஆளை எடுத்தீங்கன்னா உங்கள் தலையில் நீங்களே மண்ணை போட்டுக்கிறீங்க, நீங்களே உங்களுக்கு ஆப்பை சொருவி நீங்களே வச்சுக்கிறீங்கன்னு தான் அர்த்தம்.
இருக்குது. ஊடகங்கள் வந்து அவரை வெறுப்படை செய்யும் விதமாக வந்து டெபாசிட் இருந்ததை பற்றி கேட்டிருக்காங்க சீமான் அவர்கள். அதுக்கு வந்து பதிலடி தருவோம், சுயேட்சைக்கிட்டே டெபாசிட் இருந்த ஒரே கட்சி திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வந்து சு சுற்றி காமிச்சிருக்காரு. வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டாங்களா?
இல்லை, இவங்க டெபாசிட்னா என்னது அது? நீங்கள் ஒரு உங்கள் நீங்கள் வாங்கிய ஓட்டுக்கு ஒரு ஓட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. நான் சொல்கிறேன், நீ ஒரு நடிகர்கிட்டே நீ தோற்று போய் வந்து நீ எதிர்கட்சியாக கூட இல்லாமல் போய் திருந்திய என்ன பண்ணப்போ? அதை விட இது ஒன்றும் மானக்கேடு இல்லை சார். ஒரே ஒரு ரூபா கொடுக்காம, ஒரு குவார்டர் கொடுக்காம, க சோறு போடாமல் ஒருத்தன் கொள்கையை சொல்லி ஓட்டு வாங்குறான்ல, நேரடியாக உனக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. நேரடியான தொடர்புனா நான் வந்து உங்ககிட்ட உன் கையை பிடிச்சி சத்தியை வாங்கி காசு கொடுத்தா தானே உனக்கு எனக்கு நேரடி தொடர்பு. நான் பேசுகிற கருத்து உன் காதில் வந்து சேருது.
ம்
நான் உன் கையை பிடிச்சி கேட்கல, என் கருத்தை சொல்லி உங்கள்கிட்ட ஓட்டு கேட்குறேன். நீ போடுறல்ல, ஒவ்வொரு ஓட்டும் ஒரு ஓட்டு ஒரு ஆயிரம் ஓட்டுக்கு சமம்.
அப்படி இருக்கும்போது இந்த ஓட்டை கொச்சைப்படுத்துகிற உன்ன மாதிரி போய் வந்து மார்க்கெட்லேயோ வந்து சந்தையிலையோ பொருளை வாங்கின்னு வர மாதிரி போய் வந்து ஓட்டை வாங்கிட்டு சீமான் கொள்கையோடு பேசி சீமான் வாங்கிய ஓட்டுகளை இப்படி கொச்சைப்படுத்துறல, நீ சீமானை கொச்சைப்படுத்தலை. உன் முகத்தில் காரி துப்பி விட்டு இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி பேர் ஓட்டு போட்டிருக்கான்ல, நீ இதை பேச பேச அவன் காரியை வந்து இன்னும் பயங்கரமாக துப்ப தான் செய்வான்.
ம்
அதால் இது இவங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. இவங்க இது எல்லாமே இவங்க திமுககாரங்க எல்லாமே இந்த மூன்றாம் தர பேச்சாளர்கள் மேடையில் பேசுகிறான்ல, அந்த மாதிரி பேசுகிற அளவுக்கு இவங்க இறங்கி வந்துட்டாங்க சார். சார் ஒன்று ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுங்க, திராவிடம் ஒரு காலத்தில் அது மீது பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்படலை. அந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மையில் மக்கள் இல்லை, அந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு இல்லை சார். இன்றைக்கி அதெல்லாம் வந்துடுச்சு சார். இன்றைக்கி வந்து பெரியார் தான் உங்களை படிக்க வச்சாருன்னு சொல்லிடுற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பெரியார் வந்து இங்கே கட்சியை தொடங்கினார். அதுக்கு முன்னாடியே தமிழகத்தில் எல்லா கல்லூரிகளும் தொடங்கப்பட்டு விட்டதுன்னு ஒரு லிஸ்ட்டை கொடுக்கணும்.
ஆமாம்.
என்னையை படிக்க வச்சது நீ தான், எங்கள் அப்பா படிக்க வச்சது யார், அவங்க அப்பாவுக்கு அப்பாவை, எங்கள் அப்பாவுக்கு அப்பாவை நான் நாலாவது தலைமுறையாக நான் படிச்சிருக்கேன். அப்போ எனக்கு முன்னாடி இருக்க மூன்று தலைமுறை யார் படிக்க வச்சதுன்னு நான் தானே கேட்டேன். எங்கள் அப்பா கேட்கல.
ம்
எங்கள் அப்பா காலத்துலேயும் பெரியார் இருந்திருப்பார். இப்போ உங்களாம் நான் தான் படிக்க வச்சேன்னா எங்கள் அப்பாவை யார் படிக்க வச்சா, என் தாத்தாவை யார் படிக்க வச்சான்னு எங்கள் அப்பா கேட்கல. ஆனால் நான் கேட்குறேன்ல, என் நாலு தலைமுறையில் நான் நாலாவது தலைமுறை, நீ என்னையை படிக்க வச்சுன்னு சொல்கிற, அப்போ எனக்கு முன்னாடி இருக்க மூன்று தலைமுறை யார் படிக்க வச்சதுன்னு உன் முகத்தில் காரி துப்புறல நான்.
ம்
அதுதான் இங்கே. அப்போது இப்படி நாங்கள் வளர்ந்து விட்ட நிலையில் இந்த வளர்ச்சி கொஞ்சமாக தான் இருக்கும். நான் வந்து ஆனால் ஒரு போன தடவை வாங்கிய விட இந்த தடவை ஓட்டு வந்து டபுள் மடங்காக இருக்குல்ல, அது மிகப்பெரிய அபார வளர்ச்சின்னு தான் நான் பார்க்குறேன். ஏய், இவ்வளோலாம் வந்து தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் சூடு சொரணை வந்துருமா அப்படின்னு உண்மையிலே எனக்கெல்லாம் மகிழ்ச்சி தான்.
ஓகே சார், இதை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. பெரியாரை வந்து இழிவா சீமான் பேசிட்டாரு, அதை வந்து கொஞ்சம் கூட கண்டுகொள்ளாமல் அதிமுக கடந்து போது பாஜக வந்து சப்போர்ட் பண்ணுது. அப்போ இவங்க எல்லாருமே மறைமுக கூட்டணியில் வந்து இருக்காங்க, பாஜக, naam tamilar, அதிமுகலாம் பாஜ மறைமுக கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு சார்.
சரி சரி, நான் என்ன சொல்கிறேன், ஈவே ராமசாமி அண்ணன் சீமான் பேசினார், எங்களை போன்றவெல்லாம் பேசுகிறாங்க. தீக்கா அதில் என்ன பண்ணுச்சு? வீரமணி என்ன பண்ணார்? என்ன சார் பண்ணார் வீரமணி? ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு அறிக்கை விட்டார் பொழுது. திமுக என்ன பண்ணுச்சு சொல்லுங்கள்?
முன்னொரு காலத்தில் திட்டிருக்காங்க.
அவ்வளோதானே. நீ எதுக்கு குலைக்கிற? ஹோல் அத்தாரிட்டி திகாவும் திமுக தான். அவங்களே நவ துவாரங்களை மூடிக்கின்னு இருக்கிறாங்கல்ல, நீ ஏன் குலைக்கிற? உனக்கு என்ன பிரச்சனை?
சார்? பெரியாரை திட்டினால் யார் சார் கேட்கணும்?
திகாவும் திமுகவும்
பெரியாருக்கு பெரியார் என்னெல்லாம் வச்சிருந்தாரோ அதையெல்லாம் வச்சுக்கின்னு இருந்தால் வீரமணி கேட்கணும் இல்லையா? அதனால் ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை போய் போய் வந்தால் மற்றவங்க கேட்கணும். நீ ஏன் கேட்குற? எங்கள் அண்ணன் ஏன் கேட்குறாரு? நமக்கு என்ன பிரச்சனை அதால்? அம்பேத்கர் சொன்னாரா? அயோத்தாசர் பேசினாரா? ரெட்டமலை சீனிவாசன் பேசினாரா? எம்சி ராஜாவை பேசினாரா?
இல்லை
நம்ம கேட்டால் ஒரு அர்த்தம் இருக்குது. அவங்க எஜமானர் அவங்க கேட்குறாங்க, கேட்கல, அது அவங்க பதில் சொல்கிறாங்க, பதில் சொல்ல. உனக்கு என்ன வேலைன்னு நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி வச்சேன்னா எங்கள் அண்ணன் அதுக்கு என்ன பதில் சொல்லுவார்?
சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், அதுக்கு காரணம் என்னவா சார் இருக்கும்?
எதுக்கு?
திருமாவளவன் அவர்கள் வந்து இன்வால்வ் ஆகிறதுக்கு
எஜமானர் பாசம்தான்.
திமுக சொல்கிறீங்க, ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறீங்க,
ஆமாம், எஜமானர் பாசம்தான். இந்த தென் மாவட்டங்களில் மா அந்த சாவுக்கு வந்து அழுகுறதுக்கு ஒரு கும்பல் வச்சுருப்பாங்க தெரியுமா? மாரடித்து அழுதல்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கே போய் நம்ம பணம் கட்டோம்னா அவங்க வந்து அப்படியே கொய்யா முய்யான்னு அடிச்சுக்கின்னு அழுவாங்கல்ல. அந்த கூட்டத்தின் தலைவர் எங்கள் அண்ணன். அதால் அவங்க அங்கே போங்க பாருங்க அப்படின்னா அவர் வந்து லபோ தபோ தபோன்னு அடிச்சுக்கிறாரு. வேறு ஒன்றும் இல்லை. இவராலையும் பெரியாருக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதாவது பெரியாரால் இவருக்கு ஒன்றும் பிரயோஜனம்லாம் இல்லை. இப்போ திருமாவளவன் வந்து படிச்சிருக்கார்ல, திருமாவளவன் அப்பா படிச்சிருக்காரா? ஏன் பெரியார் படிக்க வைக்கல? நீங்கள் தானே சொல்கிறீங்க பெரியார் தான் காரணம்னு.
பெரியார் தான் எல்லாரையும் படிக்க
ஏன் அவங்க அப்பா படிக்கல? என்ன வேலை செஞ்சார் அவர்? மூர்த்தியின் அப்பாவை படிக்க வைத்த ராமசாமி ஏன் திருமாவளவன் அவங்க அப்பாவை படிக்க வைக்கல? அப்போது அவர் யாரையும் படிக்க வைக்கல. அவங்கவுங்க ஓன் இன்ட்ரெஸ்டில் அவங்க அவங்க போய் படிச்சுக்கிறாங்க. அதுதான் இங்கே சும்மா இந்த கதை விட்டுன்னு எஜமானர் கூலி விசுவாசம், பணம் கொடுக்குறாங்க அதை கொடுக்குறாங்கன்றதுக்காக எங்கள் அண்ணன் தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறார். நமக்கான விஷயங்களை நம்ம பேசுவோம் தான் நாங்கள் அவர் மீது விமர்சனமே வைக்கிறோம்.
தொடர்ச்சியாக நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாரு சார். திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை வந்து சீமான் அவர்கள் பெற வேண்டும் சொல்லி தான் சங்பரிவானோட கருத்துக்கள் எல்லாம் சீமான் அவர்கள் பேசிட்டு வராரு.
அப்போது திமுகவுக்கான எதிர்நிலையில் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை
அவருக்கே தெரியுது.
அண்ணன் திருமாவளவன் ஒத்துக்கிறாரா? ஏம்பா ஏற்கனவே ஜனங்க வந்து திமுக மேலே வெறுப்பாக இருக்குதுப்பா, நீ வேற திமுக மேலே வந்து அலிகேஷன் பண்ணினா எல்லாரும் உனக்கு ஓட்டு போட்டு போகிறாங்கப்பா அப்படின்றத அவர் ஒத்துக்கிறாரா? அப்
அவரோட கருத்து அதை தான் சுட்டி காட்டுது.
அதுதான் சொல்கிறேன். அப்போது திமுக வெகு மக்களிடையே இருந்து விலகி போகிறது என்பதை எங்கள் எங்கள் அண்ணன் புரிஞ்சிங்கன்னா சரி. விலகி போகிறோன்ன நம்ம திருப்பி திருப்பி கொண்டாந்து மூஞ்ச மூஞ்ச காட்டினோம்னா நம்மளையும் மக்கள் விலக்கி விடுவார்கள் என்பதை எங்கள் அண்ணன் திருமாவளவன் புரிஞ்சுக்கிட்டோம்.
இல்லை சார், ஆனால் தொடர்ச்சியாக அந்த பாஜகவோட பி டீம் சங்பரிவான் அப்படின்ற குற்றச்சாட்டை அதை தவிர வேற எதுவுமே சீமான் மீது வந்து அவர் வைக்க மாட்டாரு.
வேறு என்னத்தை சொல்லுவார்?
வேற எதுவும் இல்லைன்றீங்களா?
இப்போ சீமான் வந்து மண்ணை காக்கணும், இப்போ வந்து மலைகளை வந்து இங்கேருந்து கேரளாவுக்கு கடத்துகிறார்கள், மண்ணை விற்கிறாங்கன்னு சொல்கிறாரு. யோ என்ன உங்கூட்டு மண்ணா?
தமிழ்நாடு தமிழ்நாட்டு
மண்ணு தானே விக் திருமாவளவன் சொல்கிறாரு. ஏன் மண்ணை வித்தான்னா அவன் என்ன எடுத்து போய் என்ன பண்ண போகிறான்? அவனும் வீடு தானே கட்டிக்கிறான், அவனும் மனுஷன் தானேயா? ஐயோ அதானி யாரியா? அதானி வந்து அந்த கடலில் வந்து கல்லை கொட்டா தானே வந்து துறைமுகத்தை கட்ட முடியும். அப்போ துறைமுகம் நல்லா இருந்தால் தானே நாளைக்கு கப்பல் வந்து போவோம். கல்லை கொட்டாமல் துறைமுகத்தை கட்டிட்டு நாளைக்கு ஒரு கப்பல் வருது, அது முழுகிடுது, யாருக்கு நஷ்டம்? மக்கள் சாக மாட்டாங்க? மக்களுக்காக தானே திரும்ப கல்லை எடுத்து போய் கடலில் கொட்டுறாரு அப்படின்னு அண்ணன் பேசுவார் திருமாவளவன்.
எப்படி சார் இதெல்லாம் இது போதும்?
கேரள கழிவுகளை வந்து இங்கே வந்து கொட்டுறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நாம் தமிழர் சீமான் வந்து பேசுகிறாரு. எங்கேயா கொட்டுவான்? கேரளாவில் இருக்கிறவங்க என்னோட மக்கள் இல்லையா? நாங்கள்லாம் இந்தியர்கள் இல்லையா?
அப்போ நமக்கு
அங்கே கொட்டினா அவங்களுக்கு நாற்று அடிக்காதா? அதால் அவங்க இங்கே தந்து கொட்டுறாங்க. இதை போய் பெரிய விஷயமா பேசுகிறாரு. தமிழர் உரிமை பறிக்கப்படுது. யார் பறிக்கிறான்? எல்லாம் வந்து இந்தியர்கள் தானே, இந்திய கூட்டணியில் உள்ள மாநிலங்கள் தானே பறிக்குது. இதான் இந்திய கூட்டணிக்கு நீங்கள் எதிராக இருக்கிறீங்களா அப்படின்னு பேச முடியுமா?
எதுவுமே பேச முடியாது சார்.
அப்புறம் அதால் அவர்லாம் சங்கி, இவரெல்லாம் சொங்கி, நாங்கள்லாம் லுங்கி அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரு.
இல்லை சார், இதில் என்ன ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது சீமான திருமாவளவன் மீது வைக்கப்படுது என்னென்னா, சீமான் அவர்கள் வந்த களத்துக்கு அரசியல் களத்துக்கு வந்த பிறகு மிகவும் அடி வாங்கியதுன்னு பார்த்தா விசிகாவும் ஒரு கட்சியாக தான் இருக்குது. தன் வாக்கு வங்கி இழந்து க சீமான் அவர்களிட குறைஞ்சது. அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியில் தான் சீமான் வந்து தொடர்ச்சியாக இந்த கருத்துக்களை வந்து பரப்பிட்டு வராங்கன்னு சொல்லப்படுது. இது உண்மை சார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நாளைக்கு சீமான் கூட இருங்க போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே என்னது, இங்கே என்ன ஒன்று எத்தனை பூஜ்ஜியம், அத்தனை பூஜ்ஜியத்தை கூடுதலாக ஒரு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் அங்கே தராங்களாம், போனால் போயிடுவார் அவர். அவருக்கு என்ன இருக்குது? திராவிட கட்சிகளுக்கு சேரிக்கு எதிரானவை, அதிலும் திமுக சேரி நிரந்தர எதிரி. ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் திமுகவுக்கு எதிர் எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் அது. கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு சொன்னவரை, கருணாநிதியின் சாம்பல் தான் எங்களுக்கு திருநீர் அப்படின்னு நெற்றியில் இட்டுக்கொள்ள வைத்தது எது?
ஆட்சியில் அதை பங்கு கொடுத்தது கூட்டணி பேரம்.
ஆ அப்புறம் தான், அவ்வளோதான். வேற ஏதோ ஒன்று தானே பின்னாடி இருக்குது தானே. ஏன் தி அதிமுக இவர் ஆதரிச்சதே இல்லையா சார்? பிஜேபி ஆதரிச்சது இல்லையா திமுக? இவர் திருமா எல்லாரும் கூட்டணியில் தானே இருந்தீங்க.
கருணாநிதி அவர்களும்
தாமரை சின்னத்துக்கு நீ ஓட்டு போட சொல்லலையா? அப்புறம் என்ன பேசுறீங்க?
இத்தனை குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குல்ல சார்.
ஆ சரி சார், சார் நான் இப்படி கூட சொல்கிறேன் சார்.
அவர் வந்து
இப்போ பிஜேபி கூட சேர்ந்தால் வந்து இல்லை ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி சங் பரிவார் இயக்கங்களோட தொடர்பு வைத்தால் சீமான் அழிவார் அப்படி தானே சொல்ல வரீங்க? அதையும் சொல்லியிருக்காரு. இந்த சவகாசம் சரியில்லை, இது நாம் தமிழரை பலவீனமாக்கும். நாம் தமிழர் பலவீனமாகணுன்றதான உங்களை எண்ணம்.
இவங்களோட எண்ணம்னா நாம் தமிழர் சீமான் அழியணும், கட்சி ஒழியணும் தானே. ஒழிஞ்சிட்டு போட்டோம், உங்களுக்கு என்ன நல்லது தானேப்பா? வாயை முடின்னு வேடிக்கை பாருங்களேன்.
ம். ஆனால் சார், நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஏற்றுக்கும்படியாக இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போது நீங்கள் திருமாவளவன் அவர்களை சொல்லும்போது நான் திங்க் பண்ணதுன்னா, அவரோட கருத்தியலேருந்து மாறிட்டார். கட்சி ஆட்சி ப பதவிக்காக வந்து தன்னை நம்பியிருக்கக்கூடிய மக்களை வந்து ஏமாத்திட்டாருன்ற ஒரு கண்ணோட்டம் வந்து பார்க்கப்படுது. ஆனால் சீமான் அவர்கள் வந்து பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஆபத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி என்ன கருத்தை சீமான் அவர்கள் பேசிட்டாருன்னு நினைக்கிறேன்?
சார், சீமா இவர் நம்ம திருமாவளவன் சொல்கிறதெல்லாம் பெரிய பேச்சா எடுத்துக்காதீங்க சார். உன் கட்சியில் இருக்கிறவனே இங்கே நின்று ஜெயிச்சு எல்லாம் திமுக காரனாயிட்டான். நாம் தமிழர் சீமான் எப்படி சங்கிகளாக மாறிட்டார்னு சொல்கிறியோ அதை விட நேரடியாக உன் கட்சியில் ஜெயிச்சவெல்லாம் திமுக காரனாக மாறிட்டான். முதல்ல அதை போய் சரி பண்ணு. என் அண்ணன் ஜெயிச்சு சட்டமன்றம் போகிறான்னா எங்கள் பிரச்சனையை பேசுவார் அப்படின்னு ஒரு நாலு எம்எல்ஏ அமைச்சிருக்காங்க. அந்த நாலு பேரும் திமுகவை பற்றி பற்றி பேசுகிறான். அந்த ப பனையூர் பாபுவை தவிர மிச்சம் எல்லாம் திமுகவுக்கு முட்டு தாங்கியாக இருக்கிறான். அதை முதல்ல போய் பேசு.
தொலைக்காட்சி டிபேட்கள்லேயே பார்க்க முடியுது.
ஆ அதை போய் முதல்ல பேசு. முதல்ல உன் முதுவை நீ பாரு, அப்புறம் வந்து சீமான் முதுவை பார்க்கலாம்.
சார், நீங்கள் வந்து திருமாவளவன் மீது அவ்வளோ விமர்சனங்களை வந்து வைக்கிறீங்க. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் கூட தூக்கம் இல்லாமல் கண்களில் வந்து கட்டி வந்ததும் கால்கள் வந்து வீக்கமாக இருந்து போன வீடியோக்கள்லாம் வெளியே வருது. அவரும் வந்து மக்களுக்காக உழைச்சிட்டு தானே சார் வர்றாரு.
சார், உங்களுக்கு என்ன வயசாகுது?
இருபத்தஞ்சி
ஐம்பது அறுபது வயசு உங்களுக்கு என்ன நோய் வரும்? ஏதாவது வருமா? வரும்ல.
நிச்சயமாக வரும்.
ஆ எல்லா இப்போ உங்கள் வீட்டில் வயதானவர்கள்லாம் இறந்துருப்பாங்கல்ல, எல்லாரும் ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு தான் இறந்துருப்பாங்க.
நோய்
ஒரு சிலர் தான் இயற்கை அப்படியே வீட்டிலேயே இருக்கும்போது இறக்கிறது. அந்த மரணம் கூட கார்டியாக் அரெஸ்ட் தான் சொல்லுவாங்க. நம்ம வீட்டிலேயே ஒருத்தர் செத்துடுறாரு, அவரை கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டுறோம், இது எப்படிங்க அந்த மரணம் நிகழ்ந்திருக்குன்னா ஹார்ட் அட்டாக் தான், இதயம் நின்று தான் காசஸ் காஸ் காஸ் ஆஃப் டெத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது இயற்கை தானே.
இதே
இப்போது சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த முறை திருமாவளவன் எம்பியாக இருக்கிறார். ஒரு எம்பின்னா ஆறு சட்டமன்றங்கள் உள்ளடக்கியது ஒரு எம்பி தொகுதி.
எம்பி தொகுதி.
ஆறு சட்டமன்ற, அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு அலுவலகம் போடணும். எங்கே எங்கே போட்டிருக்கார் திருமாவளவன்னு ஒரு வேட்பாளர், பிஜேபி வேட்பாளர் தான் கேட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்புறம் என்ன அது ஒன்றுமே இங்கே செய்ய காணோம். இது திருமாவளவன் இந்த மாதிரி ரெண்டு முறை இங்கே இருந்திருக்கிறார். இவர் வந்து எத்தனை இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து கான்ட்ராக்டர்களை இங்கே உருவாக்கி பணி கொடுத்துருக்கிறார் காட்டுன்னு பல அலிகேஷனை அவங்க சொன்னாங்க சார், குற்றச்சாட்டுகளை வச்சாங்க சார். உடனே இவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்காம, ஏன் நீ அலுவலகம் தரலன்னா அதுக்கு பதில் சொல்லணும். உடனே இந்த காலை படம் எடுத்து போட்டு கால் வீங்கி இருக்கு பாரு, உங்களுக்காக உழைத்த கால் இப்படி வீங்கி இருக்குன்னு ஒரு படத்தை கொண்டாந்து அந்த தேர்தலே வச்சாங்க. சரி, இப்போ விமர்சனங்கள் வருது இல்லை, இந்த சீமான் வந்து வந்து பிரபாகரனை பார்த்தாரா பார்க்கலையா, நான் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டேன், நான் ஆமக்கரெல்லாம் சொல்ல மாட்டேன்லாம் இவர் சொன்னார்ல, அதுக்கு நம்ம போகப்பட்டவங்கள விஷயம் வச்சோம். சரி, நீ வந்து பிரபாகரனை போய் சீமான் பார்த்தது இல்லைன்னு கூட வச்சுப்போம். ஆனால் சீமான் பிரபாகரனையும் பார்க்கல, ராஜபக்ஷையும் பார்க்கல. ஆனால் நீ
ராஜபக்சே பார்த்தாரு,
பிரபாகரனையும் பார்த்த, ராஜபக்ஷையும் பார்த்தே, இது எப்படி? அப்போது அந்த சாப்பாட்டில் என்ன இருந்தது, உப்பு இருந்ததா இல்லையான்னு ஒரு கேள்வி வந்தபோது இப்போ கண்ணில் வந்து இந்த மாதிரி இருக்குன்னு ஒரு சார் அது வருந்தத்தக்கதான். எல்லாருக்கும் சில வியாதிகள் வரத்தான் சார் செய்யும். இப்போ நான் கூட ரெண்டு தடவை பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், இன்னமும் எனக்கு சரியாகலை, இன்னமும் ரத்தம் ரத்தமாக தான் போகுது. நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டேன் ரத்தம் வரத்தை, என்ன அது இது? ஆ இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன செஞ்சீங்கன்றதை விட ஒரு சிம்பதியை தேடுறது. அப்படியே சிலதுங்க எதனா தப்பு பண்ணிட்டா இப்படி கிட்டே என்ன பண்ணணும் கூட பல பல அதில் வந்துடுமா, ஏய் நீலி கண்ணீர் வடிக்காத அப்படின்னு நம்ம வீடுங்கெல்லாம் கேட்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி சார் இது இது ஒரு டைவர்ட்டிங் பாலிடிக்ஸ். இது என்ன பண்ணுறதை விட கால் வீங்கி போச்சு, கை வீங்கி போச்சு, எனக்கு கூட தான் பின்னாடி வீங்கி போச்சு, காட்டவா? அது சரியாக இருக்குமா? என்னால் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல உட்கார முடியாது, மரண வேதனையாக இருக்கும். என்ன பண்ணலாம் அதுக்கு?
அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆ அதுக்கு அது என்ன ட்ரீட்மெண்ட்டோ அது பண்ணி தான் ஆகணும். சரி, நம்ம அப்படி தான் இருக்கோம். இப்போ பல பேருக்கு சுகர் வந்திருக்கோம். எனக்கு சுகர் இருக்குது, நான் கொஞ்ச நேரம் பேசினா கிருகிருன்னு ஆகிடுவேன், நான் ஒரு மணி நேரம் மேடையில் பேசுகிறேன்னா உங்களுக்காக தானே பேசுகிறேன். பேசாத பேசாதப்பா, யார்ப்பா உன்னை பேச சொல்கிறா? இப்போது ஒரு ஒரு நாலு மாதம் நல்லா ரெஸ்ட் எடுத்து உடம்பு தேர்த்து, இன்னும் வசதி இல்லையா, வாய்ப்பு இல்லையா, நீ அப்போலோ இல்லை அமெரிக்காவில் கூட உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கான வசதி வாய்ப்பு பல கோடிகள் இருக்குல்ல, போங்க. எதுக்கு இந்த மாதிரி ஏமாத்துறீங்க? எதுக்கு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறீங்க? இந்த ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஏதாவது பேண்டேஜ் போட்டுக்கின்னு இப்படி காலை அப்படி மடக்கி வச்சுக்கின்னு காசு கேட்குறது காசு கேட்குறது பார்த்துருக்கோம்ல, ஒரு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறான்ல, அதுக்கு எதுக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது சொல்லுங்கள்?
பிச்சை புரியுது.
அதால் இது ஒரு கேவலமான பாலிடிக்ஸ் சார். இவங்களுக்கு வந்துங்க சீமானை எதிர்க்கணும். சீமானை எதிர்க்கணும்னா இப்போ திருமாவளவனுக்கும் சேர்த்துத்தான் சீமான் போராடுகிறார், திருமாவளவன் சமூகத்துக்கும் சேர்த்துத்தான், இந்த மூர்த்திக்கும் சேர்த்துத்தான்.
ஆமாம், போகிறது
நான் பேச முடியாதெல்லாம் எங்கள் அண்ணன் பேசுகிறாரு. இப்போ தமிழ்நாட்டுக்கு இப்போ நான் பேசினா இங்கே ஒரு மூலையில் கேட்குறேன், சீமான் பேசினா பொது வெளியில் கேட்கப்படுகிறது. இப்போ சீமான் வந்து தமிழகத்தின் உரிமைகளை பாதுகாக்கணும் அப்படின்னா, எப்பா நீங்கள் உரிமையெல்லாம் நீ வாங்கி கொடுத்தா பேர், நாங்கள்லாம் வேற ஆள், எங்களுக்கெல்லாம் நீ வாங்காத, நாங்கள்லாம் அதை அனுபவிக்க நான் சொல்ல முடியுமா?
முடியாது.
ஆ சார், திராவிடங்கிறதுக்கு ஒரு சரியான உதாரணம் சொல்லப்போனால், மழை பெய்யும் சார். இந்த வடிநீர் இந்த இந்த மழை நீர் வடிகால் அதுக்கு இது எதுவும் செய்ய மாட்டாங்க சார்.
மழைநீர் வடிகால்
இவங்களோட நோக்கம் என்ன தெரியுமா? மழை பெஞ்ச உடனே அந்த மழை தண்ணி எப்படியாவது எத்துமே கடலில் சேர்த்துடணும். அப்பா
கையிலேயே சார் எத்தனை போய் ஊற்ற முடியும்?
அதை தான் எப்படியோ எதையோ பண்ணிக்கின்னு எதுவுமே கடலில் விட்டுணும் சார் தண்ணியை. மழை பெய்து பத்து நிமிடங்களில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை, அது எங்களுக்கு சாதனைன்னு சொல்லணும் சார். அப்புறம் வெய்ய காலத்தில் தண்ணிக்கு கடல்லேருந்து தண்ணி எடுத்து கடல் நீரை குடிநீராக்கி தருகிறோம், அதுவும் எங்கள் சாதனை. எப்படி மழை பெஞ்சா உடனே எடுத்து போய் கடலில் விட்டுறதும் சாதனை.
கடலில் ஊற்று
தண்ணி தண்ணி பஞ்ச காலத்தில் கடல்லேருந்து தண்ணி எடுத்து குடிநீராக்கி தருவதும் சாதனை. இதுதான் சார் திராவிடம்.
சார், இதோட இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். சித்தாந்த ரீதியாக நாம் தமிழரை வந்து வீழ்த்துறதுக்கு பல நடவடிக்கை எடுக்க எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் தங்கள் கட்சிக்காரர்களுக்கு வந்து அறிவுறுத்தல் வந்து கொடுத்துருக்காரு. சித்தாந்த ரீதியாக நாம் தமிழரை வீழ்த்த முடியுமா இவர்களால்?
முதல்ல உங்களுக்கு உங்ககிட்ட அந்த சித்தாந்தம் இருக்கா? நீங்கள் வந்து எல்லாரும் வந்து எங்கள் அண்ணன் திருமாவை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்களே. இப்போ நாளைக்கு திருமாவளவன் அவர்களுக்கு முதல்வர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. இப்போ அண்ணன் சீமான் சொன்னார், ஒரு பட்டியல் சமூகத்துக்காரர் ஒரு எஸ்சியை நாங்கள் முதல்வர் ஆக்கிறோம். ஐயா மருத்துவர் ஐயா கட்சியிலேருந்து அன்புமணி அவர்கள் சொன்னார்.
அன்புமணி ராமதாஸ்
அன்புமணி அவர்கள் சொன்னார்னா மருத்துவர் ஐயா சொன்ன மாதிரி தானே.
மருத்துவரையா சொன்ன
இப்போ நாளைக்கு வந்து பிஜேபியை சொல்லுதுன்னு வச்சுங்களேன், ஒரு பட்டியல் சமூகத்துக்காரரை தமிழ்நாட்டு முதல்வர் ஆக்குறோம் அப்படின்னு ஆக்குற போது, சரி திருமாவளவனை எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஆக்குறோம், நம்ம அண்ணன் இவர் நம்ம சீமான், மருத்துவர் ஐயா, பிஜேபி, அப்புறம் இவங்கெல்லாம் சொன்னால் இன்னும் ரெண்டு மூணு கட்சி சொல்லித்தானே ஆகணும். இவங்கெல்லாம் சொல்லி அதற்கான வாய்ப்பு திருமாவுக்கு வருதுன்னா யாருன்னா வேணாம் வேணான்னு சொல்லுவோமா?
மாட்டாங்க, ஏற்றுக்க தான் செய்வாங்க.
ஆ ஏற்றுக்க தானே செய்வாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இல்லை இல்லை நான் வந்து என்ன நீங்களாம் சேர்ந்து என்ன ஆக்குறேன்றீங்க, நான் வந்து உதயநிதி ஆக்குறேன்னுக்கிறேன்
ஆனால் அவரே தானே சார் சொல்கிறாரு, தமிழகத்தில் எந்த காலத்துலையும் ஒரு தலித் வந்து முதல்வர் ஆக முடியாதுன்னு.
சார். இந்தியாவில் ஆக முடியாதுன்னார். இந்தியாவில் ஏழு முறை முதல்வராக இருக்கிறார்கள் பட்டியல் சமூகத்தவர். அதால் அந்த அந்த புர்ராலாம் விட்டுருங்க. எல்லாரும் சேர்ந்து திருமாவை முதல்வராக்கும்னு சொன்னால் கூட, ஏங்க நான் உதயநிதி ஆக போகிறேன், நீங்கள் வேறு என்ன என்னை ஏமாற்ற பார்க்குறீங்களா?
அவர் வரமாட்டாருன்றீங்களா?
வேணாம் வேணாம், நான் முதல்வரானால் கூட அது சின்ன பதவி, அது ஒரு கவுன்சிலர் பதவி, அதை வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது, அதெல்லாம் நான் ஆக மாட்டேன், நான் வந்து உதயநிதி ஆக்குவேன் அப்படின்னு சொல்கிறவர்கிட்ட போய் நம்ம என்ன பேச முடியும்? இன்னி இந்த டுபாகூர் சித்தாந்தத்தை வச்சிங்கன்னு ஒரு உயிர்ப்புள்ள சித்தாந்தம் பேசுகிற சீமானை நான் சித்தாந்தத்தால் அழிப்பேனுங்கிறது வேறு வழியாக தான் சிரிக்கணும்.
சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக முடிச்ச நேரத்தை மிக்க நன்றி. Arasial Garudan இணைந்திருங்கள். Arasial Garudan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.